என்னோட பேர் பார்த்தீங்கன்னா வருண். நான் வந்துட்டு ஸ்ரீ கிருஷ்ணா ஆதித்யா காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் வந்துட்டு second year B Com accounting finance படிச்சுட்டு இருக்கேன். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்டூடெண்ட்ஸ். நாங்கள் வந்துட்டு இப்போ வந்துட்டு டெல்லியில் நடந்த national competition school school games and development ஃபெடரேஷனில் நடந்த காம்படிஷனில் வந்துட்டு என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கெல்லாம் போய் பார்ட்டிசிபேட் பண்ணி டோட்டலாக வந்துட்டு ஃபோர்டீன் கோல்டு மெடல்ஸும் த்ரீ சில்வர் மெடல்ஸும் நாங்கள் வந்து பார்ட்டிசிபேட் வாங்கியிருக்கோம். இந்த டைம் வந்துட்டு நாங்கள் செப்பரேட் ஈவெண்ட்ஸில் சிலம்பம் அந்த அத்லெட்டிலையும் பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த டைம் நாங்கள் மெடல்ஸ் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஆஹ் நான் வந்துட்டு பார்ட் டைமாக வந்துட்டு வருண் மார்ஷல் ஆர்ட்ஸ் அகாடமின்னு சொல்லிட்டு வடவள்ளியில் இருக்க சிலம்பம் கிளாஸ் வந்து பார்ட் டைமாக நான் எடுத்துகிட்டு இருக்கேன். எனக்கு வந்துட்டு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்ததுக்கு என் college principal ma'am, H O D ma'am and class tutor, thank you so much for all. எங்கள் அப்பா வந்துட்டு இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்த காரணம், முக்கியமான காரணம் எங்கள் அப்பா தான் இதுக்கு முக்கிய காரணம். Thank you.
எங்க நடந்தது? எவ்வளோ பேர்?
டெல்லி இது வந்து இந்த காம்படிஷன் வந்துட்டு டெல்லியில் நடந்துச்சு. ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து எல்லா ஸ்டேட்ஸ்லையுமே வந்துட்டு இந்த காம்படிஷன் எல்லாருமே ஜாயின் பண்ணியிருந்தாங்க.
எவ்வளோ
அதில் வந்துட்டு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் டஃப் கொடுத்து நாங்கள் வந்துட்டு எங்களோட இதை அச்சீவ் பண்ணியிருக்கோம்.
மெயினாக எவ்வளோ?
வந்து ரொம்ப காம்படிட்டிவாக இருந்தது வந்து ராஜஸ்தான், பஞ்சாப் இந்த ஸ்டேட் வந்து கொஞ்சம் ரொம்ப காம்படிட்டிவ், அத்லெட்டிக்காக ரொம்ப காம்படிட்டிவாக இருந்துச்சு. பட் ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அதிலே அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. டெல்லி ராஜீவ் காந்தி ஸ்டேடியம் காம்ப்ளெக்ஸில் வந்துட்டு இந்த எங்களுக்கு வந்துட்டு கண்டக்ட் பண்ணாங்க இந்த கேம்.